அவரகம் தாய்லாந்து நாட்டின் தலைநகர் பாங்காக்கிலிருந்து வடகிழக்கு பகுதியில் உள்ள சிக்கியோ மாவட்ட மாகாணத்தில் சென்று கொண்டிருந்த பயணிகள் ரயில் ஒன்று அந்த பகுதியில் கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த ஒரு கிரேன் திடீரென முறிந்து அந்த ரயிலின் மீது விழுந்ததில் ரயில் தீப்பிடித்து எரிந்து தடம் புரண்டு கவிழ்ந்தது. இதில் 150க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் இந்த ரயில் சென்று கொண்டிருந்த போது ரயில் பெட்டிகளுக்குள் இருந்தவர்கள் தடம் புரண்டதிலும் உடல் நசுங்கியும் தீ விபத்தில் உடல் கருகியும் ஒரு 22 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 30க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். ரயில்வே கட்டுமான பால பணிக்காக ஒரு கிரேன் நிறுத்தப்பட்டு அந்த பாதையில் சென்று கொண்டிருந்த பயணிகள் ரயிலின் மீது கிரேன் திடீரென முறிந்து விழுந்ததில் அந்த ரயில் தடம் புரண்டு தீப்பிடித்து எரிந்து, அந்த மின்சார ரயில் என்பதால் அது தீப்பிடித்து எரிந்து தீ விபத்து ரயில் பெட்டிகளுக்குள் பரவி இருக்கிறது. தடம் புரண்ட ரயில் பெட்டிகளும் அதற்குள் சிக்கியும் மூச்சு திணறியும் 20க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த விபத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தாய்லாந்தின் பாங்காக் அருகே இந்த ஓடும் ரயில் மீது கிரேன் முறிந்து விழுந்ததில் ஏற்பட்ட இந்த விபத்தானது கோர விபத்தில் 22 பேர் உயிரிழந்த சம்பவம் நாட்டில் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த உபோன் ரச்சாந்தி மாகாணத்தில் தீயணைப்பு படை வீரர்கள் மற்றும் மீட்பு படையினர் ரயிலுக்குள் சிக்கியுள்ளவர்களை தொடர்ந்து மீட்டு வருகிறார்கள். அதிவேக ரயிலின் மீது திடீரென அந்த கிரேன் விழுந்ததால் ஏற்பட்ட உராய்வில் அந்த தீ விபத்து ஏற்பட்டதாகவும் ரயில் பெட்டிகள் தீப்பற்றி எரிந்து ரயில் தடமும் புரண்டதால் அந்த பெட்டிகளுக்குள்ளும் தீப்பற்றி இருந்த அந்த தீக்குள்ளும் சிக்கி கிட்டத்தட்ட 22 பேர் வரை உயிரிழந்திருக்கிறார்கள். 30 பேர் படுகாயமடைந்த நிலையில் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் ரயில் பெட்டிகளுக்குள் சிக்கியுள்ளவரை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆபிரகாம்.